Sheelu கிச்சன்லேருந்து மசாலா கத்திரிக்காய் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஷீலு கிச்சன்லேருந்து கத்திரிக்காய் மசாலா காய் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு நானூறு கிராம். இப்போ ஒரு பத்து பல் இடித்து வச்சுருக்கேன். பெரிய பல் பூண்டு வந்து நல்லா நச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் கத்திரிக்காயை நறுக்கிட்டு நம்ம வந்து மசாலா பரட்டுறதை பார்த்துருவோம். கடாயை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சாம்பார் பொடி சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் அது நல்லா சிவகாசியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெள்ளைக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கழுவிட்டு நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காய் வந்து இதில் சேர்த்துருவோம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இடித்து வச்ச பூண்டு நல்லா பெரிய சைஸ் பூண்டு ஒரு கைப்பிடி போடுறேன். கல்லுப்பு போடுறேன். எண்ணெய் ஊற்றி தான் பிசையணும் நம்ம காயை, தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் எண்ணெய் தேவை கூட தான் தேவைப்படும். இது நல்லா பெரட்டி விட்ருவோம். அப்படியே நல்லா நாலு கொத்து கருவேப்பிலையை போட்டு விட்ருவோம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை தூக்கி வச்சுருக்கேன். இதிலே வேகட்டும் நல்லா, தண்ணி ஊற்றக்கூடாது. காய் நல்லா இதிலே வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டும் காய். இப்போ நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணி கிளறணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. இதில் தான் வேகணும், இந்த எண்ணெயில் தான் வேகணும் மசாலா காய். சிம்மில் வச்சுட்டு தான் வதக்கணும் காயை. இல்லை மசாலா கருகி போயிடும், கசப்பு ஏறிடும் காயில். இப்போ மூடி வச்சுருவோம். பண்ணி பார்த்துருவோம் மூடியை. பாருங்க, கத்திரிக்காய் எப்படி நல்லா எண்ணெயில் தக தகன்னு வெந்துக்கிட்டு இருக்கு மசாலாவோட. கத்திரிக்காய் நல்லா கலர் மாறி ப்ரௌன் கலராக வரணும் இந்த மசாலாலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த சிவகாசியிலேருந்து வாங்கிட்டு வர கத்திரிக்காயோட டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு. தோட்டத்துலேருந்து கொண்டு வந்தோன்னே அப்படியே கொட்டி வச்சுருப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கெல்லாம் இந்த கலர் கத்திரிக்காய் கிடைக்காது மதுரையில்.
நல்லா வேகட்டும், மூடி வச்சுருவோம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. மசாலாலாம் நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் இப்போ மசாலா காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன், ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். ஷீலு கிச்சன்லேருந்து மசாலா கத்திரிக்காய் பண்ணி காமிச்சிருக்கேன். கத்திரிக்காய் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெறும் சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.